நம்ம முதலாளி நல்ல முதலாளி.
முதலாளி.
ஆ சொல்லுங்க.
ஆல்ரெடி ஹாலிடே கட்டுறது நானല്ലോ, எனக்கு கன்ஃபார்ம் ஆயிட்டுது. நெக்ஸ்ட் மண்டே போகிற ஓகே தானே?
ஓ முதலே சொல்றீங்க தானே. ஓ பிரச்சனை இல்லை. நானும் ஒருக்கா ஊருக்கு போகணும். அக்கா தான் ஒருக்கா பார்க்க, அவ போகாம இருந்தா சரி, ஒருக்கா செக் பண்ணி பார்க்கணும். மற்றது எங்க போறீங்க?
இத்தாலிக்கு போயிட்டு அப்படியே சுவிஸுக்கு போயிட்டு வரோம்.
இத்தாலி, சுவிஸ், இவர் ஸ்ரீலங்கா. அப்போ போய் போய் வரும் வரைக்கும் கடை முழுக்க நான் தான் க்ளீன் பண்ணுவேன்.
எங்க அக்கா? அக்கா நீங்க எங்கேயாச்சும் ஹாலிடே போறீங்களா?
ஆ முதலாளி வந்துட்டேன் வந்துட்டேன். ஹாலிடே ஹாலிடே நானும் ஹாலிடே போகிறேன் முதலாளி, சொல்ல மறந்துட்டேனே. எனிவே இது ஹாலிடே பீரியட் தானே, நீங்கள் ஹாலிடே தருவீங்கன்னு தெரியும், அதனால சொல்ல மறந்துட்டேன் முதலாளி. எனக்கு டூ வீக்ஸ் வேணும் முதலாளி.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
டூ வீக்ஸா? இவ எடுத்த அட்வான்ஸ் அது இதுகளுக்கு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஹாலிடேயே கிடையாது. இதுல டூ வீக்ஸுக்கு எங்க டூ வீக்ஸுக்கு அப்படி எங்க அக்கா போக போறீங்க?
ஆ எங்கே போகிறது? ஆ ஆ முதலாளி பிரான்ஸுக்கு போய் லூட்ஸுக்கு போயிட்டு அப்படியே ரோம் போய் பாப்பரசரை சந்திச்சு போட்டு அப்படியே சுவிஸ் போயிட்டு அப்படியே வார வழியில கனடா போயிட்டு வருவேன் முதலாளி.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
என்னது சுவிஸ் போயிட்டு பாப்பரசரை சந்திச்சுட்டு அப்படியே கனடா வாழையா? அக்கா சுவிஸ் எங்க கிடக்குது, கனடா அங்க இருக்கு அக்கா. உங்களை பார்த்தா ஹாலிடே போற மாதிரி தெரியல, ஏதோ எல்லாரும் போறாங்க நானும் போறேன்னு சொல்லி ஏதோ வீம்புக்கு போற மாதிரி தான் கிடக்குது.
ஆ சுவிஸ் அங்கே இருக்கு, கனடா இங்கே. அது ஃப்ளைட்ல ஏறினா முதலாளி அப்படி சுத்தி சுத்தி கொண்டு போய் விட்டுரும். அது ஃப்ளைட்ல தானே முதலாளி போறேன், போயிட்டு வந்துருவேன். டூ வீக்ஸ் தாங்க ஹாலிடே வேணும் எனக்கு.
என்னக்கா இப்படி திடீரென்று வந்து குண்டை தூக்கி போடுறீங்களா? அவ ஆல்ரெடி சொன்னவ, அவ ஓகே வார மண்டே கிளம்புறா. ஏன்னா நானும் போக வேண்டி கிடக்குது. அப்ப நான் இது நீங்க இது இது வரைக்கும் ஹாலிடேன்னு சொல்லல, திடீரென்று வந்து வாரீங்க. எதுவும் வரல, நாலு கண்ட்ரிக்கு ஏதோ சுத்தி ரவுண்ட் ட்ரிப் அடிக்க போறீங்க, முதல்ல சொல்லியிருக்கணும். ஓகே நான் ரோட்டா பார்த்து போட்டு நான் உங்களுக்கு சொல்றேன் அக்கா. இது இப்போ தெரியல, நான் பார்த்துட்டு சொல்றேன் உங்களுக்கு.
ஆ அப்பாடா ஹாலிடே எடுத்தாச்சு. அது
ஐயோ, இந்த எமகண்டத்தை வேற சமாளிக்கணுமே.
அப்புறம் பிரான்ஸுக்கு போய் ரோமுக்கு போய் சுவிஸுக்கு போய் அப்புறம் கனடா வேறு போறீங்க.
ஆ, இது
இன்னைக்கு சிங்கப்பூர்ல இருந்து அப்படியே மலேசியா போறேன், ஒரு வாரம் அங்க ப்ரோக்ராம். அங்கிருந்து அப்படியே லண்டன் போறேன், அங்க ஒரு டூ டேஸ் ப்ரோக்ராம். அங்கிருந்து அப்படியே பாரிஸ் போறேன், அப்படியே சுவிட்சர்லாந்து போறேன். நீங்க சொன்னீங்கன்னா மெட்ராஸுக்கு வரேன், இல்லைன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வெளிநாட்டிலே தான் டூர்ல இருப்பேன்.
அவதாயா இவ?
பெரிய ஹாலிடே தான், நல்ல செலவாகுமே.
என்னக்கா ஹாலிடே என்ன காசு என்னத்தை பாக்குறது, வாழ்க்கை உழைக்கிறது எதுக்கு, வாழத்தானே. அப்படியே போறது நான் வளமையா போறது தானக்கா. ஒருக்கா போனா அப்படியே ரெண்டு மூணு இடம் பார்த்துட்டு தான் வாரது, சும்மா சிங்கிளா எல்லாம் போறேன் இல்லை நான்.
கனடா எல்லாம் நல்ல இடம் என்னக்கா? நான் போனதே இல்லை, எனக்கு போகணுமென்ற ஆசை தான்.
ம் நான் மட்டும் ஏதோ போகிற மாதிரி வேர்ல்டு மேப்பை காட்டி எங்கே கனடா இருக்குன்னு கேட்டாலே சொல்ல தெரியாது. அதக்கா கனடா சும்மா இப்போ சம்மருக்கு எங்கட எப்பா மாதிரியே இருக்கும். சூப்பர் இடம், நல்ல இடம், போய் நல்லா என்ஜாய் பண்ணி வரலாம். அடிக்கடி போகிறது தானே.
கனடா யாழ்ப்பாணம் மாதிரியா? சரி அக்கா, நீங்க அந்த போட்டோக்கள் லைவ் வீடியோக்கள் எல்லாம் ஃபேஸ்புக்கில் போடுவீங்களா? சரி, நான் அதில் பார்க்குறேன்.
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
போட்டோ தானே, ஏதாவது ஒரு புல்லில் போய் போட்டோ எடுப்போம். டிஷர்ட் ஒன்று போடுவோம், கனடாண்டு I am இன் கனடான்னு போடுவோம். கனடால இருக்கிற புல்லும் லண்டன்ல இருக்கிற புல்லும் பச்சை தானே. யாரு கேட்க போறா? நம்ப மாட்டீங்களா என்ன?